அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்து சமய அறநிலைத்துறை ஒவ்வொரு கோவில்களில் நடக்கக்கூடிய முறைகேடுகள், டெண்டர் முறைகேடு, இதை பற்றி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நிறைய நம்ம பேசிக்கிட்டே வரோம். ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பு நம்மளுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஈரோடு பவானியில் இருக்கக்கூடிய சங்கமேஸ்வரர் கோயில், அதில் வந்து டெண்டர் எப்படி விடப்பட்டது, அதில் என்ன முறைகேடு, அதில் விதி எண் மூன்றாக இருந்த ஒருவர் டெண்டர் எடுப்பாரே ஆனால் உள்வாடகைக்கு விடக்கூடாது அப்படின்ற விதியை மட்டும் தளர்த்தி திமுக நகர செயலாளருக்கு வேண்டிய ஒருவருக்கு அந்த முப்பத்தி நான்கு கடைகளுடைய டெண்டர்கள் கொடுக்கப்பட்டதனால் கோவிலுக்கு இருபது லட்சம் ரூபாய் வருமான இழப்பு எப்படி ஏற்பட்டது அப்படின்றது குறித்து அண்ணாமலை அவர்கள் பதிவு செஞ்சிருந்தார். அதே மாதிரி இங்கே சேலம் கோட்டை மாரியம்மன் கோவிலுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட மூன்று மாடுகள் அங்கே ஒரு மூன்று சமூக விரோதிகளால் கடத்தி செல்லப்பட்டு கசாபு கடைக்கு கொடுக்கப்பட்டு இப்போ அந்த மூன்று பேர் நம்ம பாரதிய ஜனதா கட்சி சேலம் மாவட்ட ஆன்மீக பிரிவு கொடுத்த அழுத்தத்தினால கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து இந்து சமய அறநிலைத்துறை அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு கொடுக்கக்கூடிய குடைச்சல்கள். இப்போ இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டிலேயே இல்லாத சேலம் ஏத்தாப்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய முத்துமலை முருகர் கோவில் உலகத்திலேயே மிகப்பெரிய முருகர் சிலை அமைந்துள்ள ஒரு கோவில். இப்போ இந்த கோவிலில் ஒரு பிரச்சனை, இங்கே திமுக ஏத்தாப்பூர் ஊராட்சி பேரூராட்சி அதனுடைய தலைவர் அன்பு அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க ஊராட்சி மன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டு அந்த கோவிலுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு வரி வசூல் செய்வோன்னு ஒரு தீர்மானம் போட்டு கடந்த ஆறு மாதங்களாக வரி வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அட்டவணை கூட அந்த முன்னாடி வைத்திருக்கிறார்கள். இதில் என்ன விசேஷம்னா, இது ஒரு தனியார் கோவில். அங்கே வரக்கூடிய வாகனங்களை நிறுத்துவதற்காக அந்த கோவில் நிர்வாகமே வாடகைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய இடத்தை எடுத்து அவர்கள் வாடகை கொடுத்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு இலவசமாக பார்க்கிங் கொடுத்துட்டு இருந்தாங்க. அரசாங்கத்துக்கு சொல்ல சொந்தமில்லாத ஒரு இடத்துல கோவில் நிர்வாகம் பணம் கட்டி பார்க்கிங் செய்யக்கூடிய ஒரு இடத்துல இந்த பேரூராட்சி நிர்வாகம் வரி வசூலிப்பதற்காக ஒரு தீர்மானம் போட்டு வரக்கூடிய பக்தர்கள் கிட்ட பணம் வசூலிச்சது தான் நம்மளுடைய குற்றச்சாட்டு. இதை எதிர்த்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மிகப்பெரிய ஒரு போராட்டம் ஒன்று ஏத்தாப்பூர் பகுதியில் நம்ம முன்னெடுத்தோம். அதைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு பதியப்பட்டது. அதாவது சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஏத்தாப்பூர் பேரூராட்சிக்கு இந்த வரி வசூல் செய்வதற்கான உரிமை இருக்கிறதா இல்லையா, இல்லை என்றால் இந்த ஏலத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் அப்படின்றது நம்ம தொடுத்த வழக்கு. அது விசாரணைக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தது. இந்த பேரூராட்சி நிர்வாகத்துக்கிட்ட அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ், அரசாங்க ஆவணங்களை கேட்டது உயர்நீதிமன்றம். இவர்கள் சமர்ப்பித்த டாக்குமெண்ட்ஸை பார்த்த உடனே உயர்நீதிமன்றத்துக்கே அதிர்ச்சி. ஏனென்றால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், Urban Local Bodies Act nineteen ninety eight section தொண்ணூற்றி ஐந்து பிரகாரம் நாங்கள் வரி வசூல் செஞ்சோம் அப்படின்னு இந்த பேரூராட்சி நிர்வாகம் சொல்கின்றது. ஆனால் அந்த ஷரத்துப்படி என்ன இருக்கின்றது என்றால், அதன்படி நீங்கள் வரூ வரி வசூல் செய்ய வேண்டும் என்றால் தீர்மானம் போட்டது மட்டுமல்லாமல் அது கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷனாக கசட்டில் வெளியிட்டால் மட்டுமே உங்களால் அந்த வரி வசூலை செய்ய முடியும். கவர்மெண்ட் நோட்டிஃபிகேஷனாக கசட்டில் இந்த தீர்மானத்தை நீங்கள் பதிவு செய்யாமலே உங்களுக்குள்ளேயே ஒரு தீர்மானத்தை போட்டு உங்களுக்குள்ளேயே வரூல் வரி வசூல் செஞ்சுட்டு இருக்கீங்களா? ஆறு மாசமா வசூல் செய்த வரி பணத்தை என்ன செய்தீர்கள் அப்படின்னு உயர்நீதிமன்றம் அவர்களுக்கு கேள்வி கேட்டிருக்கின்றது. இந்த கட்டண வரி வசூலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தடை விதித்திருக்கின்றது. இது வந்து ஏத்தாப்பூர் பேரூராட்சிக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவமானம். நீதிமன்றத்தின் மூலமாக இந்த திமுக அரசிற்கும் திமுகவினர் நிர்வகிக்கக்கூடிய பேரூராட்சிக்கும் விழுத்திருக்கக்கூடிய ஒரு செமட்டை அடியுது. இந்த மாதிரி ஒரு கட்டணம் வசூல் செஞ்சதுனால பக்தர்கள் எண்ணிக்கையே அந்த கோயிலுக்கு வர்றது குறைஞ்சிருச்சு. அதாவது பல ஊர்களுக்கு சுற்றுலா செல்லக்கூடியவர்கள், ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடியவர்கள், உலகத்திலேயே மிகப்பெரிய முருகன் சிலை இருக்கு, அவ்வளோ பெரிய ஒரு கோயில், ஒரு ஆன்மீகத்தோடு அங்கே வராங்கன்னா பஸ்ஸில் வந்தால் இவ்வளோ பணம் கொடுங்க, காரில் வந்தால் இவ்வளோ பணம் கொடுங்கன்னு கட்டாய வா வரி வசூல் செய்ததுனால நிறைய ஆன்மீக சுற்றுலாவாசிகள் அந்த கோயிலுக்கே வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. பஸ்ஸில் வந்தால் இரநூறுபா கொடுங்க, முந்நூறுபா கொடுங்க அப்படின்னு அடாவடி வசூல், அதாவது முறைகேடற்ற ஒரு வரி வசூல் இது. உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, the act is ultra vires and arbitrary under administrative law principle. அதாவது இப்படிப்பட்ட ஒரு வரி வசூல் செய்வதற்கு பேரூராட்சி நிர்வாகத்திற்கு எந்தவித தார்மீக உரிமையும் கிடையாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அதனால இந்த வரி வசூல் செய்வதை முழுவதுமாக தடை செய்திருக்கின்றது. இந்த ஏத்தாப்பூர் பேரூராட்சி நிர்வாகம் இது வரைக்கும் எவ்வளோ வரி வசூல் செஞ்சுங்க அப்படின்ற விவரத்தை நீங்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யவில்லை என்றால் அதற்கு மீண்டும் ஒரு வழக்கு நாங்கள் தொடுப்போம். இந்த வழக்கை தொடுத்தது பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணியின் சார்பாக நாங்கள் தொடுத்தோம். அந்த தீர்ப்பில், அந்த வழக்கில் இப்படி ஒரு நல்ல தீர்ப்பு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்திருக்கு. இந்த வழக்கினுடைய இன்னொரு பிரதிவாதியாக நம்மளுடைய சபரி செல்வன் சேலம் கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளராக இருக்கிறார். அவரும் ஒரு இன்னொரு பார்ட்டியாக இந்த வழக்கு தொகுத்திருந்தார். அப்போது இதில் தீர்ப்பு வந்தது வந்து நாங்கள் வரவேற்கிறோம். அதாவது நீங்கள் உங்கள் இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க கோயில்களில் செய்யக்கூடிய அட்டூழியத்தை மீறி தனியார் கோவில்களில் கூட திமுக அரசாங்கம் இது போன்று பணம் சம்பாதிக்கும் வேலைகளை செய்வதை வன்மையாக கண்டிக்கிறோம். மீண்டும் மீண்டும் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டிருந்தால் எங்களுக்கு நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழியில்லை. ஏற்கனவே நீதிமன்றம் இந்து அறநிலைத்துறைக்கு தொடர்ந்து குட்டு வைத்துக் கொண்டே இருக்கின்றன. எந்த ஒரு விதிமுறையும் பின்பற்றாமல் பணம் சம்பாதிப்பதை மட்டுமே நோக்கமாக கொண்டு திமுக அரசாங்கம் இயங்கிக் கொண்டு வருகின்றது. இப்போது இவர்களுக்கு மிகப்பெரிய அடியாக இது ஒன்று விழுந்திருக்கின்றது சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து.
ஆகையால் திமுக தலைமையும் இது போன்ற முறைகேடற்ற வரி வசூல் செய்யும் பேரூராட்சி தலைவரை கண்டிக்க வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். முத்துமலை முருகர் கோயிலுக்கு துணையாக எப்போதுமே பாரதிய ஜனதா கட்சியும் பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணியும் இருக்கும். சட்ட விதிகளை மீறி இது போன்ற வரி வசூல் செய்வதை திமுக நிர்வாகத்தினர் தடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இன்னைக்குங்க இன்னைக்கு மத்தியானம் ஒரு மணிக்கு வந்திருக்குங்க. இன்னும் ஜட்ஜ்மெண்ட் காப்பி வரல. கோர்ட்டில் நம்ம லாயர் அபிலாஷ் கோபிநாதன் இளைஞர் அணியினுடைய சட்டப்பிரிவினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாரு. அவர் தான் நம்ம சார்பாக ஆஜரானார். அப்போது மிக கடுமையான வார்த்தைகளில் நீதிபதி இந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஜட்ஜ்மெண்ட் காப்பி வந்த உடனே உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் ஷேர் பண்ணுறோம். அது உடனடியாக இவங்க வரி வசூல் வந்து தடை நிறுத்தணும் அப்படின்ற உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க.
இது இளைஞரணி கிடைச்ச வெற்றி.
இது பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணிக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. தொடர்ந்து இது போன்ற சட்ட போராட்டங்களில் நாம் ஈடுபட்டு கொண்டே இருப்போம்.
ஏன் ஒரு ரெண்டு மாடுகள் போயிருக்கு?
அதான் இப்போதைக்கு இந்த வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போதான் எங்களுக்கு இங்கே மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதுக்கு முன்னாடி கூட நிறைய மாடுகள் காணாமல் போயிருக்குன்றாங்க. அப்போ நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இந்து அறநிலைத்துறையினுடைய வேலை என்ன? நம்ம வந்து இவ்வளோ பட்ஜெட் ஒதுக்குறோம், இவ்வளோ அதிகாரிகள் இருக்காங்க, ஒரு ஒரு கோயிலுக்கும் அடாவடியாக ஒரு ஈஓ போடுறாங்க. அப்போது இவர்கள் தடுக்கிறார்கள் என்றால் இவர்களுக்கு ஏதேனும் தொடர்பு இருக்கா? அந்த கோணத்திலையும் காவல்துறை விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் நம்மளுக்கு தெரியும், ஒரு கோவில் நிர்வாகத்தில் அங்கே உள்ளே இருக்கிறவர்களோட ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த மாதிரி மாடு கடத்துறதெல்லாம் நடக்குமான்றது எங்களுக்கு தெரியல. அப்போது அது காவல்துறை முறையான விசாரணை செய்து ஒரு வெள்ளை அறிக்கை கொடுத்தால்தான் இது எப்படி இந்த தவறு நடந்தது, இதற்கு யார் உடந்தையாக இருந்தார்கள், இதெல்லாம் நம்மளுக்கு தெரிய வரும். மிக மோசமான ஒரு விஷயம், கோவிலுக்குன்னு இருக்கக்கூடிய மாடை இப்படி பண்ணுறது வந்து எந்த பக்தர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது குறித்து நாங்கள் வந்து இன்னும் தகவல் சேகரிச்சுட்டு இருக்கோம். நிச்சயமா இது குறித்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கும் எங்களுடைய ஆன்மீக பிரிவு வந்து தயாராக இருக்கிறார்கள்.
இப்போ சேலம் ஜங்ஷன் மாரியம்மன் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயில் வந்து கும்பாபிஷேகத்துக்கு பேர்ல வந்து கோயில் எல்லாம் கிளாஸ் பண்ணிட்டு கோபுரத்தை பண்ணி பஞ்சு இல்லாத வந்து ரெண்டு வருஷமா நிற்கிது.
அப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் ஓடி.
பக்தர்களே யாரும் உள்ள போனல, சிதிலமடைஞ்சு கிடக்குது. இதை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு உங்க அமைப்பு யாரும்
நிச்சயமா இந்த மாதிரி பல ஊர்களில் பல கோயில்கள் நீங்கள் சொன்ன விஷயத்தையும் இங்கே மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீக பிரிவில் அதை குறித்து ஸ்டடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இந்து அறநிலைத்துறை பொறுத்த வரைக்கும் பணம் இல்லை அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லைங்க. இவங்க இஷ்டத்துக்கு ஒரு ஒரு கோவில்கள்லையும் அதிகாரிகளுக்கு வாகனம் வாங்குவது, அவர்களுக்கு அறைகளை தயார் செய்வது, ஏசி வாங்குவது, அவர்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுப்பது வரைக்கும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணிகிட்டே இருக்காங்க. இவர்களுக்கு செலவு செய்வதற்கு மனம் இருந்தால் மட்டும் போதும், பணம் தாராளமாக இருக்கின்றது. அதுதான் நாங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இவங்க வந்து பொதுவாக நாங்கள் இவ்வளோ நிலத்தை மீட்டுட்டோம், இவ்வளோ கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்களே தவிர அது நார்மலாக நடக்கக்கூடியதான். நிலம் மீட்டுட்டீங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது எல்லாமே கோர்ட்டு மூலமாக பல ஆண்டுகளாக வழக்கு நிலுவையிலிருந்து அதில் தீர்ப்பு வந்து நிலத்தை மீட்டு அது வைக்கிறோம். அது எந்த அரசாங்கம் இருந்தாலும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். அதே மாதிரி குடமுழுக்கு கும்பாபிஷேகம்லாம் இந்த அரசாங்கம் இது என்னமோ பெரிய சாதனை மாதிரி பேசுகிறாங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டிய கடமை தான். நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சாதனை மாதிரி சொல்வதில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அதை சொல்லாமல் நீங்கள் புதுசாக என்ன பண்ணீங்க, புதிதாக கோவில்களுக்கும் பக்தர்களுக்கும் கிடைக்க வேண்டிய உரிமைகளை மீட்டுக் கொடுப்பதற்கு என்ன செய்தீர்கள்ன்றதை நீங்கள் சொல்லணும்.
சரி, இப்போ பிஜேபி அழுத்தம் கொடுத்து பாரதிய பாரதிய ஜனதா கட்சி அழுத்தம் கொடுத்தது தான் சொல்றீங்க.
தண்ணி
ஒரு ஆர்ப்பாட்டம் கூட நடத்தலை.
எந்த விஷயத்துலங்க?
எந்த இந்த கோயில் பசு மா மாடுகள் கொல்லப்பட்டதில்ல, இல்லை மாநிலத்தை மாநில அளவில் மாநில தலைவரோ யாருமே வந்து இது பண்ணல. ஏதோ செய்தி வெளியே வந்துட்டு அப்படிங்கிறக்காண்டி ஒரு பெட்டிஷன் மட்டும் தான் கொடுத்தாங்க. இது வந்து நாங்கள் தான் பண்ணணும், நாங்கள் தான் அழுத்தம் கொடுத்தோம்னு சொல்றது வந்து எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்?
எங்கள் ஆன்மீக பிரிவு
இந்து முன்னணி வந்து கடாய்ஸ்வர சுப்பிரமணியம் கூட அறிக்கை கொடுத்தாரு. ஆனால் இவங்க அறிக்கை கொடுக்கல. அறிக்கை இவங்க வந்து கொஞ்சம் ப்ரெஷர் அதிகப்படுத்தி இருந்தா நூற்றி முப்பத்தி ஏழு மாடுகள் கொல்லப்பட்டிருக்குங்கிறத ஒரு தகவல் வந்து வெளியாகி இருந்திருக்கு. அதுக்கு மேல் நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் மேல் நடவடிக்கையே இல்லை. இந்த சமாச்சாரம் அப்படியே மூடி போச்சு. இதுதான் நடந்திருக்கிறது. இது ஆன்மீக பிரிவு நாங்கள் வந்து எதுவுமே செய்யாமல் நாங்கள் செஞ்சு செஞ்சேன்னு சொல்றது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை, இப்போ இது ஆன்மீக பிரிவில் இதை பற்றி இன்னும் டேட்டா கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எங்களுடைய கருத்து என்னன்னா, இந்த விஷயத்தில் நம்ம உள்ளே இறங்கினதுனால தான் மூன்று பேர் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் சொல்லியிருந்தோம், இதில் இவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுவோம்னு சொல்லிட்டு. இப்போ இந்த இஷ்யூ வந்து இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆன்மீக பிரிவு மாவட்ட தலைவர்கள் அவங்க சேர்ந்து நிச்சயமாக இந்த போராட்டத்தை முன்னெடுப்பாங்க. இப்போ நம்ம முக்கியமாக அந்த முத்துமலை முருகர் கோயில் வந்திருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்டு அதை பற்றி சொல்கிறதுக்காக இந்த ப்ரெஸ் மீட் நம்ம ஏற்பாடு பண்ணோம். ஓகே, நன்றி.
பேசுங்க, வேற ஏதாவது கேளுங்க.
இப்போ குறிப்பாக புதிய கட்சிகள் அந்த மாதிரி நிறைய இப்போ வந்திருக்கு. நடிகர்கள்லாம் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இளைஞர்கள்லாம் அவங்கள நோக்கி போகிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்குறாங்க. இப்போ எங்களுடைய முக்கியமான வேலை இரண்டு விஷயங்கள். ஒன்று வந்து இங்கே இருக்கக்கூடிய போதை மற்றும் மது கலாச்சாரத்தை எதிர்த்து தொடர்ந்து போராடுவதுன்னு பதவியேற்ற முதல் நாள்லேருந்து சொல்லிகிட்டு இருக்கோம். தொடர்ந்து எல்லா ஊர்களையும் இளைஞர்களை ஒருங்கிணைத்து ஒரு மேரத்தான் போட்டி மாதிரி நடத்திட்டு இருக்கோம் போதை ஒழிப்புக்கு எதிராக. சேலமில் மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம் முதல்ல, அப்புறமா ஈரோட்டில் நடத்தினோம் கோபிச்செட்டிப்பாளையத்தில். அதை தொடர்ந்து பல ஊர்களில் நடத்திக்கிட்டே இருக்கோம். திருவள்ளூரில் நடத்தினோம் இப்போ சமீபத்தில். அப்புறம் எல்லா ஊர்கள்லையுமே ஒற்றுமை பேரணி அப்படின்னு ஒன்று நடத்திட்டு இருக்கோம். இது எல்லாத்துலேயுமே போதை ஒழிப்பை வந்து மையமாக வைத்து பண்ணிகிட்ருக்கோம். போதை கலாச்சாரம் தமிழகத்தை சீரழித்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக இளைஞர்களை. அதே போன்ற மது பழக்கமும் மிக மோசமாக போயிட்டுருக்கு அப்படின்றது எங்களுடைய முதல் கட்ட பார்வை. அதை ஒழிப்பதற்கான சமூக பணியை தொடர்ந்து செய்வதோடு தேர்தலுக்கு இளைஞர்களை ஒருங்கிணைத்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொண்டு வரதுக்காக பல முயற்சிகளை எடுத்துகிட்டு இருக்கோம். வேலைவாய்ப்பு முகாம்களை நடத்திட்டு இருக்கோம். அதே போன்று இளைஞரணியில் குறிப்பாக எங்களுதுல வந்து மொத்தம் இளைஞரணி நிர்வாகிகள்னு மேலே மாநிலத்திலிருந்து கீழே கிளை வரைக்கும் பத்தொம்போதாயிரத்தி முந்நூறு பேர் போடுவோம். இந்த பத்தொம்போதாயிரத்தி முந்நூறு பொறுப்பாளர்கள் இளைஞரணியில் தமிழகம் முழுக்க பாரதிய ஜனதா கட்சியில் இருக்க போகிறாங்க பொறுப்புகளில்.
இந்த பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு இளைஞர்களும் புதிதாக இருபது இளைஞர்களை சேர்க்க வேண்டும் கட்சியில் அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டு நான்கு லட்சம் இளைஞர்கள் புதிதாக பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள், இதற்கு முன்பு எந்த கட்சியிலும் உறுப்பினர்களாக இல்லாதவர்களை சேர்க்க வேண்டும், அவர்கள் மூலமாக இளைஞர்களை நெறிப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கையில் பயணிச்சுட்டு இருக்கோம். டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள்ளே எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாருமே இருபது புதிய இளைஞர்களை சேர்த்து நாலு லட்சம் பேர் புது இளைஞர்கள் அந்த தகவல்களை எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுக்க போகிறோம். அந்த நாலு லட்சம் இளைஞர்களை வைத்து ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு பகுதிகளிலையும் கிளை அளவில் நாங்கள் வந்து இந்த போதை ஒழிப்பு பிரச்சாரமும் அரசியல் மாற்றம் ஆட்சி மாற்றத்திற்கான பிரச்சாரத்தையும் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். Thank you.
Thank you sir.
Thank you.